நல்லா இருக்கீங்களா? வருக அகஸ்டின் தம்பி. நம்ம கலாட்டா குடும்பம் வர வைக்குது. வா அகஸ்டின். ஒரே கலாட்டாவாக இருக்கும் குடும்பம். வா அகஸ்டின், மக்கா குரூப்புக்கு வாங்க. ஓகே. நான் சொந்த ஊர் தேனி அக்கா. நாங்கள் எல்லாம் பாசம் மட்டும்தான் அக்கா. தம்பி அக்கா என்றால் உயிரையே கொடுப்போம் அக்கா. சரி தம்பி, கண்டிப்பாக ஒரு டென் டேஸ் கழித்து இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்தில் வந்து வர ஐடியா இருக்குது. தேனி கண்டிப்பாக வரேன். வந்தேன்னா அக்கா வந்து உனக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரியா தம்பி? நான் ஈரோடு மேடம். நீங்கள்? நான் சென்னைங்க விஜயகுமார். நல்லா இருக்கீங்களா? Thanks all bros. லைக்கை தட்டுங்க மக்களே, லைக்கை தட்டி விடுங்க மக்களே. ஹாய் ஹாய் முனி. வராயா முனி, வந்துட்டா முனி. சாரிங்க, சும்மா விளையாட்டுக்கு தப்பாக எடுத்துக்க போறீங்க முனி. கௌதம், எனக்கு கீமா கௌதம், மட்டன் கீமாவும் தோசையும்பா. மட்டன் கீமா கிரேவி தோசை. சூப்பராக பேசுகிறீங்க சகோதரி. அண்ணா வரும், சூப்பராக சுற்றி போடுங்க. ஓகே அரியா. அண்ணா என்ன சொன்னாங்க பார்த்தியா? உனக்கும் நான் அண்ணன் தான்ப்பா சொன்னாங்கல்ல. Welcome to family. Okay Augustine bro, community போஸ்ட்டில் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆமாம் அகஸ்டின்பா, கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்கள் பஸ்ஸில் பிள்ளைகளை என்ன படிக்கிறாங்க? பஸ்ஸில் பிள்ளைங்க படிக்கிறாங்களா? பிள்ளைங்க பற்றி டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் கேட்காதீங்க, ஓகேங்களா? ஃபீவரிஷுக்கு பண்ணது ஃபீவரிஷுக்கு பச்சை தண்ணியா? ஓ, ஃபீவரிஷுக்கு பச்சை தண்ணியா? ஓகே ஓகே, அப்படியே பழகிடுச்சு கௌதம் எனக்கு. பரவாயில்ல ஆரியா, கரெக்டு தான். கௌதம் தான் அதெல்லாம் கரெக்டாக கேட்பார் என்ன. அலெக்ஸ் ஹாய் வாங்க. அலெக்ஸ் சிசி வாங்க, வணக்கம். ஆர்யா நீங்களும் மெம்பர்ஸு. ஆர்யா நீங்களும் மெம்பர்ஷிப் ஆகலாமே, சிவா தம்பி கேட்குறான். எல்லாரும் மெம்பர்ஷிப் ஆகுங்க, ஜாலியாக இருக்கும். சிவா சூப்பரு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட முரளி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சிஸ்டர், உங்ககிட்ட அன்பு அன்புடனே அடி வாங்க காத்திருக்கிற அழகான வார்த்தை. ஓகேங்க. ராஜ்குமார் ஹாய் வாங்க, வணக்கம். சில்ல சிவா நல்லா மோட்டிவ் பண்ணுறடா. சாப்பிட்ட ராஜ்குமார். லைக் போடலப்பா தம்பி, லைக் போட்டுக்கப்பா. நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப நாளாக ஆளை காணோம். Thank you அண்ணி, thank you அண்ணி. எனக்கு அண்ணின்ற அந்த ஞாபகமே வர மாட்டுது. அண்ணாவை அந்த ஐடியில் பார்த்த மாதிரியே இருக்கு எனக்கு.
கண்ணு கலங்குவான், அப்படியே மூஞ்சிலே குத்தலாமான்னு வரும். கண்ணு கலங்க கண்ணு கலங்கி கலங்கி நிற்பான். ஆனால் நான் போயிட்டு வரேன்டா சிவானா, அக்கா ஓகேக்கா பாய்க்கான்ட்டுருவான். இப்போ நான் ஒரு அழுதி எமோஜி போட போகிறேன் பார்த்துக்கோ. நான் ஓகேக்கா நீ போயிட்டு வாக்கா அப்படின்ட்டுருவான். மணி போகிறேன்னாருன்னா மணி என்ன போறீங்களா அப்படின்னு அப்படியே கண்ணு கலங்குவான். உங்களைத்தான் காணாமா ராஜ்குமாரே. நான் எங்கேயா போனேன், இங்கே தான் ஏன் இருக்கேன், நேற்று ஒரு நாள் தான் ஏன் வரல, கண்ணு எரிஞ்சு உங்களுக்கு. ஏ ஆமாப்பா கௌதம் என்னப்பா என்ன அப்படியே ஸ்கேன் பண்ணுறாரப்பா, கண்ணு எரியுது தான் கௌதம் எனக்கு, கரெக்டு தான், கண்ணு எரியுது. தங்கம் வாட்ஸ்அப் எமோஜி எப்படி வேற லெவலில் எல்லாரும் கலக்குறீங்க வாட்ஸ்அப்பில் எமோஜஸை போட்டு. குழந்தைங்க உருளுது, குழந்தை பிறழுது, நல்லா இருக்கு எல்லாமே. சூப்பர் அண்ணா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஒரே விளையாட்டு தான். ஆமாம் பாருங்களேன், குழந்தை துள்ளி குதிக்கிறதும் இங்கே போகிறதும் அங்கே போகிறதும். யோ கௌதம் யார் யா நீ? சுந்தரமூர்த்தியே என்னதுப்பா டம்ளர்ல தண்ணியா வேற ஏதாவதா? போதி தர்மன் மக்கட்டி ப்ரோ. ஹாய் சுந்தர்.